அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய பதிவில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி 10 நாட்களானது எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, மேலும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தொடரக்கூடிய இந்த பிரச்சனைகளே அவர்களுக்கு தொடரப்போகிறதா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் இன்றைக்கி நம்மளுடைய பதிவில் பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை கன்னிராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
கன்னிராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் வந்து விரயஸ்தானத்தில் வந்து சஞ்சரிப்பதனால விரயாதிபதி சூரியன் உங்களுடைய ராசியில் இருப்பது இந்த காலகட்டத்தில் விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே வந்து காணப்படும். அதேபோல் உங்களுக்கு வீடு மாற்றமும் இடமாற்றமும் எதிர்பாராத விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமையுங்க. இல்லத்தில் சுபகாரிய பேச்சுக்களானது வந்து கை கூடலாம். உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. தொழிலை பொறுத்தவரை குறுக்கீடுகள் வரலாம். எனவே வந்து பார்த்திங்கன்னா தசா புத்திக்கேற்ப தெய்வத்தை வந்து தொடர்ந்து வழிபாடுகளை வந்து செய்துக்கோங்க. அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். கும்பராசியில் சஞ்சரித்து வரக்கூடிய சனி பகவான் இப்பொழுது வக்ர இயக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு 5, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். அவர் வக்ரம் பெறும் பொழுது பிள்ளைகளால் சில பிரச்சனைகளானது உருவாகும். பூர்வீக சொத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா பிரித்து கொள்வதில் தாமதங்களானது வந்து ஏற்படுங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளினுடைய கெடுபிடிகளானது இப்பொழுது உங்களுக்கு அதிகரிக்கும். வேலை பளுவும் கூடும். உழைப்பிற்கேற்ற ஊதியங்கள் கிடைக்கவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். உடல் நலத்தில் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவை. எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்பட்டு அகலும். எதையுமே நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது. பொறுமையும் நிதானமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் நேரங்கள் இது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசிலேயே புதன் உச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் புதன். உச்சம் பெறுவது உங்களுக்கு நன்மைதான். தொழிலானது வெற்றியை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது தொழிலானது வெற்றி நடை போடும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. எதிர்பார்த்த தொகையானது கைக்கு வந்து சேரும். அழியாத புகழுக்கு அஸ்திவாரங்கள் அமைத்து கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்ல காரியங்கள் ஒன்றை செய்து முடிப்பீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா வரலாங்க. உத்தியோகத்தை பொறுத்தவரை உயர் அதிகாரிகள் இணக்கமாகவே வந்து நடந்து கொள்வார்கள். அலுவலகத்தில் நீங்கள் கேட்ட சலுகைகளும் இப்பொழுது கிடைக்கும்.
துளராசிக்கு சுக்கிரன் வந்து செல்ல இருப்பது அது சுக்கிரனுக்கு சொந்த வீடாகும். அதனால் உங்களுடைய ராசியில் 2, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது வருமானங்கள் வந்து உயரும், வளர்ச்சிகளும் உங்களுக்கு கூடும். கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஒழுங்காகும். மேலுமே வந்து பார்த்திங்கன்னா புதிய வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஏற்படுங்க. இந்த ஆசைகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைவேறக்கூடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். பெற்றோரினுடைய ஆதரவோடு தொழில் முன்னேற்றத்தை நீங்கள் காணலாம். புதிய முயற்சிகளில் வெற்றியானது வந்து கிடைக்கும். புனித பயணங்களை மேற்கொள்ள முன்வருவீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் சுய தொழிலில் வந்து செய்யலாமா என்ற சிந்தனையானது மேலோங்கும். அதற்கு அடுத்தபடியாக இந்த துளராசிக்கு புதன் வந்து செல்ல இருப்பது அவர் அங்குள்ள சுக்கிரனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை வந்து ஏற்படுத்துகிறார். எனவே பொருளாதார நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா இதனால் உயரப்போகிறது. புதிய முயற்சிகள் அனைத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றியானது கிடைக்கும். பல முறை நீங்கள் வந்து முயற்சித்துமே முடியாத காரியங்கள் இப்பொழுது முடிவிற்கு வரும் அப்படின்னே சொல்லலாங்க. இதுவரை எதிர்பார்த்து காத்திருந்த வெளிநாட்டு யோகங்களானது இப்பொழுது கைகூடும். பிள்ளைகளினுடைய திருமண பேச்சு நல்ல முடிவிற்கு வருங்க. வியாபார விரோதங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது விலகும். புதிய கடை திறப்பு விழா, அதேபோல் கட்டிட திறப்பு விழா போன்றவை வந்து நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் எளிதில் நிறைவேறும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இருந்த போட்டிகளும் இப்பொழுது விலகலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகளினுடைய நம்பிக்கைக்கு பத்திரமாகவே வந்து பார்த்திங்கன்னா நடந்து கொள்வர். கலைஞர்களுக்கு புது முயற்சிகளில் வெற்றியானது கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கையானது அதிகரிக்குங்க. பெண்கள் இப்பொழுது கோபத்தை தவிர்ப்பது நல்லது. வருமானங்களுமே உங்களுக்கு திருப்திகரமாகவே வந்து இருக்கும். இந்த காலகட்டத்தில் புத்தி சாதுரியங்களும் அறிவு திறன்களும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. எதை செய்வது எதை விடுவது என்ற மன தடுமாற்றங்களானது ஏற்பட்டு நீங்கும். எதிர்பார்த்த பணவரவு தாமதப்படும். திடீர் சோர்வுகளானது உங்களுக்கு உண்டாகும். அடுத்தவர்களிடம் உங்களது செயல் திட்டங்களை பற்றி கூறுவதை தவிர்ப்பது நல்லது. அதே போல தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் அவசரமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பேச்சாற்றல் மூலமாகவே தொழில் லாபங்களானது கூடும். போட்டிகளை தவிர்க்க துணிச்சலான முடிவுகளை வந்து பார்த்திங்கன்னா எடுக்க நினைப்பீர்கள். உத்தியோகஸ்தரர்கள் மேலதிகாரிகள் கூறுவதை கேட்டு தடுமாற்றங்களை வந்து அடையலாம். நிதானமாக யோசித்து செய்வது நல்லது. பண வரவுகளானது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். குடும்பத்தில் நடைபெறக்கூடிய சில விஷயங்கள் உங்களுடைய கோபத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தூண்டலாங்க. அதனால் நீங்கள் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் மிகவும் கவனமாக பேசுவதன் மூலமாகவே நன்மைகள் உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் ஆர்வத்தை காட்டுவீர்கள். உறவினர்களுடைய மத்தியில் இருந்த பழைய பகைகளானது இப்பொழுது மாறும்.
பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையுமே செய்யும் முன்பு அதை எப்படி செய்வது என்ற மன தடுமாற்றங்களானது ஏற்பட்டு நீங்கும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நன்மையை தரும். மேலுமே கன்னிராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் புதன் ராசிக்கு வருகிறார். அனைவரும் உங்களிடம் நேசமுடன் வந்து பழகுவார்கள். மற்றவர்களால் இருந்த மன கஷ்டங்களானது உங்களுக்கு அகலும். அடுத்தவர்களுடைய கடனுக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது நல்லது. அதேபோல் எந்த ஒரு காரியமும் வேகமாகவே வந்து நடக்குங்க. எதிர்ப்புகளை சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா சமாளிப்பீர்கள். தொழில் வியாபாரங்கள் எதிர்பார்த்த அளவு லாபங்கள் வராவிட்டாலுமே சுமாராக வரும். ஆனால் புதிய ஆர்டர்களானது வந்து சேரும். தொழில் தொடர்பான செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சிறிய வேலைக்கு கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா உழைக்க வேண்டியும் இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. அவர்களுடைய நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டியும் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையில் திடீர் இடைவெளியானது ஏற்படலாங்க. பிள்ளைகளுடைய அறிவுத்திறன்களை கண்டு ஆனந்தப்படுவீர்கள். அதேபோல் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுப செலவுகளானது வந்து ஏற்படும். காரிய தாமதங்களானது அகலுங்க. கலைத்துறையினருக்கு வாய்ப்புகளானது வந்து சேரும். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்க்கக்கூடிய பதவிகளானது இப்பொழுது கிடைக்கும். மாணவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண் பெற மிகவும் கவனமாக படிக்க வேண்டியும் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் உள்ள உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கைகூடும். மனதில் வீண் குழப்பங்களானது வந்து ஏற்பட்டு நீங்கும். உங்களிடம் ஆலோசனை கேட்டு உங்களை வந்து நாடி சிலர் வந்து வருவார்கள். மாணவர்களுமே கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சியானது இப்போ நல்ல பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. சக மாணவர்களினுடைய நட்பும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் வந்து பார்த்திங்கன்னா பறந்தோடும். எதிலுமே கூடுதல் கவனங்களானது வந்து தேவை. மற்றவர்களினுடைய நலனுக்காக தன்னுடைய நலனை பாராமல் உழைப்பீர்கள். எதிர்பார்த்தபடி காரியங்களானது நடந்து முடியாமல் காரிய தாமதங்களானது உண்டாகலாம். உடல் ஆரோக்கியங்களானது பாதிக்கப்படலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீண் வாக்குவாதத்தினால பகைகளானது உண்டாகலாம். பயணத்தில் தடங்கள், வீண் செலவுகள் போன்றவை ஏற்படும். நன்மைகளானது உண்டாகும். பணவரவுகளும் உங்களுக்கு இருக்கும். பணவரவானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாகவே காணப்படுங்க. வாகன யோகங்களும் உண்டாகும். பெரியோர்களினுடைய உதவியானது இப்பொழுது கிடைக்குங்க. உங்களுடைய மனதில் தைரியங்களானது உண்டாகும். எதிலுமே தயக்கமோ பயமோ ஏற்படாது. பணத்தை பொறுத்தவரை கன்னிராசிக்காரர்களுக்கு ஒட்டுமொத்தமாகவே நல்ல ஒரு காலங்களாக வந்து இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்ப தேவைகள் போன்ற சில எதிர்பாராத செலவுகளும் வந்து உங்களுக்கு இருக்கலாம். உங்களுடைய வருமானம் மற்றும் நிதி வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் சீராக இருக்கும். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பண நெருக்கடியை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கவனத்தில் இருக்க வேண்டும்.
மேலுமே இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு தங்களுடைய நிதியில் சில சிறிய மாற்றங்களுடன் நிலையான வியாபாரத்தை வந்து பார்த்திங்கன்னா அனுபவிக்க முடியும். இந்த நேரத்தில் அவர்களுடைய வணிக கூட்டாளர்களுடன் பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க வாய்ப்புகள் உண்டு. செலவுகளானது அதிகரிக்கலாம். மேலுமே வணிக கடன்களும் வந்து உங்களுக்கு ஏற்படும். நிதி ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்கள் உங்களுக்கு சவாலானதாக இருக்குது. அதனை நீங்கள் சமாளித்துக் கொள்வதற்கு வந்து ஒரு வாய்ப்பும் வந்து கிடைக்குங்க. வியாபாரத்தில் போட்டியாளர்கள் அல்லது எதிரிகளால் சிரமங்கள் இருக்கும். மேலும் பரிகாரமாக வாராகி அம்மன் தாயை வந்து பார்த்திங்கன்னா வழிபட உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் வந்து தீரும். அதேபோல் கடன் பிரச்சனைகளும் குறையும். உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் நன்மையாகவே நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.